Nam viral nam kural, இளைஞர்களின் வாக்கு யாருக்கு? பெண்கள் அரசியலுக்கு வரலாமா? வந்தால் என்ன பிரச்சனைகளை சந்திப்பார்கள்? ஈரோடு மாணவிகளுடன் ஒரு கலந்துரையாடல். பெண்கள் வந்து அரசியலுக்கு வர்றதை பற்றி உங்களோட அபிப்பிராயம் என்ன?
கண்டிப்பாக வரணுங்க சார். இப்போ வந்துட்டு வீட்டு வீட்டு நிர்வாகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சம்பாதிக்கிறது எவ்வளோ ஆம்பளை சம்பாதிச்சாலும் அதை நிர்வகிக்கக்கூடிய திறமை வந்து ஒரு ஆண்கிட்ட இருக்கிறது காட்டிலும் ஒரு பெண்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னால் சேமிப்பில் இருந்து கரெக்டாக செலவு பண்ணக்கூடிய விஷயங்கள் வரைக்கும் பெண்களுக்கு ஒரு நல்லா இருக்கும். அதே போல் இது வந்துட்டு அரசியல் அரசியலுக்கு மட்டும் கிடையாது. இப்போ வந்து ஏனைய கனரக வாகனங்கள் ஓட்டுறதுலேருந்து விமானம் ஓட்டுற வரைக்கும் பெண் பைலட் வந்தா வந்துட்டாங்க. அப்படிங்கிறப்ப அரசியலை மட்டும் ஏன் வரக்கூடாதுங்கிறது இல்லை, எல்லாம் வரலாம். ஆனால் என்னன்னா ஒரு நேர்மைத்தன்மையோடு இருக்கணும். அந்த வந்து அந்த பெண் வராங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த குடும்பத்துடைய தலையீடு இருக்கக்கூடாது. அதிகார தலையீடு வந்து அந்த பெண்ணுகிட்ட மட்டும் இருக்குன்னு சொன்னா நேர்மையான ஒரு தலைவரை வர முடியும்.
ஒரு குடும்ப தலையீடு இல்லாமல் ஒரு பொண்ணு வந்து அரசியலில் இருக்க முடியுமா?
பெண் உண தானா உணர்ந்து நான் வந்து தேர்தல் நிற்கிறேன், நான் வந்து சேவை செய்ய போறேங்கிற உறுதியோட வந்தா கண்டிப்பா எந்த தலையீடும் அவ வந்து அனுமதிக்க மாட்டா.
இருக்காது.
இப்போ வந்து படிக்கிற எல்லாருமே வந்துட்டு என்ன மேஜர் படிக்கிறாங்களோ அதோட கூட சட்டத்தையும் சேர்த்து படிக்கணும், அரசியலும் சேர்த்து படிக்கணும், தம்முடைய வரலாறு என்ன அதையும் சேர்த்து படிக்கணும். அப்பதான் வந்துட்டு என்ன முடிவு எடுக்கக்கூடிய திறமை வளர்த்துக்கவும் முடியும், மற்ற தலையீடு இல்லாம பார்த்துக்கவும் முடியும்.
ஒரு பெண் வந்து அரசியல் வரணும் வரணும்.
வரணும். ம்
பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க. புத்தி வந்து கீழ்த்தரமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் அந்த இது தவறான அர்த்தம் சொன்னாலும் அது அது அப்படிதான் இருக்குது.
அர்த்தம் சொல் தவறான அர்த்தம் சொல்லப்படுது.
ஆனா ஆனா பெண் புத்தி பின் புத்தின்னு பின்னால வரதை அறிஞ்சுக்கிற புத்தி அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஆண் சொல்றதா வந்து எல்லாமே சரி அப்படிங்கறது, அது கீழே தான் அடங்கி போகணும் அப்படிங்கிற ஒரு இது இல்லாம பெண்ணுக்கு சம உரிமை கொடுத்து பெண் அப்படிங்கிறவ சொன்னாலும் கரெக்டா தான் இரு சரியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு இது வந்து இருக்குது. அதனால பெண் அப்படிங்கிறவங்க அரசியலுக்கு வரணும், இன்னும் நிறைய வரணும்.
அப்படி ஒரு பெண் வந்து சொல்லும்போது வந்து ஆண்கள்லாம் ஏற்றுப்பாங்க அல்லது மற்றவங்கெல்லாம் பின்பற்றுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு தலைவர் இருக்காங்க அப்படிங்கிறப்ப அவங்க சொல்றது சரின்னு சொல்லி நம்ம எல்லாம் செய்யற மாதிரி ஒரு பெண் வந்து அதை சொன்னா அது கேட்கறதுனால என்ன ஆயிரப்போகுது, ஆண் பெண் சரிசமம் அப்படிங்கிறது வந்து அப்பதான் இருக்கும் அப்படின்னு
பெண்ணோ பெண் சொல்கிறத கேட்குற மாதிரி ஆண்கள்லாம் ஒரு மெச்சூரிட்டியாக மாறிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
மாறணும் அப்படின்னு நான் சொல்றேன்.
பெண்கள் வந்து அரசியலுக்கு வரணும்னு சொல்றது கரெக்டு தான். ஆனால் அவங்க வர முடியாத சில சூழ்நிலைகள் வந்து வீட்டில இருந்தே அவங்களுடைய பேசிக் அவங்க வீட்டில இருந்தே வந்து அது ஆரம்பிக்குது. சப்போஸ் இப்போ நம்ம வீட்டில் நம்ம தெருவில் ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடக்குது, நாம் ஏதாவது தட்டி கேட்டோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டில் போய் சொல்லுவோம். உடனே அவங்க பேரண்ட் என்ன சொல்லுவாங்க, உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை. அப்படி இல்லாமல் பேரண்ட்டு வந்து அந்த பெண்களை வந்து ஆதரிக்கணும். கண்டிப்பாக என் பொண்ணு இந்த மாதிரி போகணும், இந்த மாதிரி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பேரண்ட்டும் பெண்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, ஃபர்ஸ்ட் வந்து பெண்களுக்கு வந்து ஒரு உரிமை கொடுக்கணும்.
குடும்பத்தை விட்டு பெற்றோர்களுடைய வற்புறுத்தலை மீறி வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
மோஸ்ட் ஆஃப் வரமாட்டாங்க. வரக்கூடிய பெண்கள் வந்து பாரதியார் கண்ட புதுமை பெண்களாக கண்டிப்பாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இப்போ ஒரு காலேஜுக்கு படிக்க போகணுன்னா கூட ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற காலேஜுக்கு போகிறது, ரொம்ப டிஸ்டன்ஸ் உள்ள காலேஜுக்கு போகிறது இல்லை அப்படின்ற மாதிரியான கட்டுப்பாடுகள்லாம் இருக்கிற காலத்தில் ஒரு அரசியலை இவ்வளோ மீறி எவ்வளோ பேர் வர முடியும்னு நினைக்கிறீங்க?
அது இப்போ இந்த எங்கள் ஜென்ரேஷன் பொறுத்தளவு நிறைய பெண்கள் வந்து என்ன சொல்ற, இளைஞர்களுக்கு வந்து இந்த மாதிரி என்கரேஜிவாக நிறைய வந்து அரசியலை பற்றி வந்து அறிஞ்சிருக்காங்க. அப்படி வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் நம்மளுடைய நாட்டு மக்கள் அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு பெண்களும் நினச்சா அவங்க வந்து வர முடியும்னு சொல்லி.
வர முடியும்.
ஆமாங்க சார்.
பெண்கள் கண்டிப்பாக அரசியலுக்கு வரணும்னு தான் நானும் எதிர்பார்க்குறேன்.
ஏன்னா ஆண்கள் அரசியல்ல இருந்தா எல்லா நேரமும் போய் எல்லா நேரமும் சேவை செய்யற மாதிரியே எல்லாம் பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பெண்ணா இருந்ததுன்னா போக முடியாது அப்படின்னே சொல்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு கற்பன்னு ஒரு தனியா ஒரு சீல் ஒண்ணு வச்சு விட்டுறாங்க. அதை மீறியும் போனா இவ அடங்காம போறா அப்படின்னு கூட சொல்றாங்க. இதை விட இதையெல்லாம் தாண்டி பொண்ணு வரணும், அரசியலுக்கு வரணும்னா இதுக்கு முன்னாடி இருந்த காலத்துல வெளியே விடல அப்படின்னா அப்ப வந்து அந்த பெண்களுக்கு கல்வி அறிவு இல்லை. இப்ப வந்து நம்ம நல்லா படிக்கிறோம், நமக்கு அரசியல் அறிவு இருக்குது, பொது அறிவு இருக்குது, நம்ம செயல சொல்றோம். அந்த செயல் வந்து அவங்க மத்தவங்க கேட்கணும் கேட்க கூடாதுங்கிறத விட நம்ம சொல்ற அந்த விஷயம் வந்து கரெக்டா இருக்கிற போது இதுல ஆண்கள் என்ன பெண்கள் என்ன, அந்த விஷயம் கரெக்டா இருக்கிற போது எல்லாருமே கேட்கதான் செய்வாங்க.
ஆண்கள் குறை சொல்கிற அளவுக்கு அரசியலில் ஈடுபடுற பெண்களை பெண்களே வந்து குறை சொல்கிற ஒரு போக்கு வந்து இருக்குது.
ம் அதான்
அதை வந்து நீங்கள் உணர்றீங்களா?
அதை உணர்றாங்க சார்.
ம்,
ஏன்னா அதாவது அந்த காலத்துல வந்து பெண்கள் வெளியே வராம இருந்தாங்க. அப்ப வந்து அவங்க வந்து இப்ப தன்னோட பொண்ணோ இல்ல பேத்தியோ வெளியே வரும்போது அவங்களுக்கு வந்து உள்ள ஒரு காழ்ப்புணர்ச்சியா கூட இருக்கலாம்.
இருக்கலாம்,
அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, நம்ம புள்ள வெளியே போனா அந்த காலம் கெட்டு கிடக்குற இடத்துல நம்ம புள்ள சிக்கி சின்ன பின்ன ஆகணுமா, எவனோ எக்கடை கெட்டா என்ன, நம்ம புள்ள இவ்வளவு நல்லா வளர்த்திருக்கோம், இந்த புள்ள கெட்டு போயிடக்கூடாதே அந்த ஒரு உணர்வுலையும் சொல்றாங்க.
ஆகக்கூடாது அப்படின்னு உணர்வுலையும் சொல்கிறாங்க.
இந்த ரெண்டு விதமான உணர்வுனாலையும் பொண்ணுங்களை வந்து வெளியே விட மாட்டேங்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி எனக்கு சமாளிக்கிற திறமை இருக்கு அப்படின்னு அந்த பொண்ணு நிரூபிச்சிட்டானா தாராளமா அரசியலுக்கு வரலாங்க சார்.
வரலாம்.
பெண்கள் அரசியலுக்கு வரணும்னா அவங்க குடும்பத்தில் இருக்க பெற்றோர்களோ கணவரோ குழந்தைகளோ முதல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாதான் பெண்கள் வந்து வெளியில அரசியலுக்கு வர முடியும். இல்லைன்னா கண்டிப்பா வர முடியாது. ஒரு சிலர் வந்து என்ன நினைப்பாங்க, தன் மனைவி வந்து தன் கட்டுப்பாட்டுல தான் இருக்கணும், அவங்க வந்து நம்மளைய விட அதிகமா பிரபலமாக கூடாது, வெற்றி பெற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி சிலர் நினைப்பாங்க, அடிமைத்தனமா நடத்தணும்னு நினைப்பாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே சிலர் பெண்கள் நல்லா அரசியலுக்கு வர்றாங்க. வந்தாலும் வெளியில வந்து சமூகத்துலன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சில பிரச்சனைகள் நிறைய வருது. அவங்களுக்கு கேலி கிண்டலுக்கெல்லாம் ஆளாவாங்க. சமூக ஒரு கூட்டத்துக்கே போறாங்கன்னா ஒரு கிண்டல் கேலி சீண்டல்கள் எல்லாமே இருக்கும். ஆனா அதையும் சமாளிச்சு அவங்க வந்து அரசியல்ல வந்து நிலைச்சு நிக்கணும், வெற்றி பெறணும்.
பெண்கள் வந்து சமயோசித புத்தி வாய்ந்தவங்க. அதே மாதிரி நிர்வாகத்திறமை ஆண்களை காட்டிலும் பெண்கள்கிட்ட தான் இருக்கு. நீங்க வீட்டில் எடுத்துக்கிட்டாலும் சரி, நிர்வாகத்திறமை எங்க அதிகமா இருக்குன்னா பெண்கள்கிட்ட தான். ஒரு அலுவலகத்துல எடுத்துக்கிட்டாலும் நிர்வாகத்திறமை யார்கிட்ட சீரா இருக்கு அப்படின்னா, யாருக்கு பொறுப்பா செய்யறாங்க அப்படின்னா பெண்கள் தான் சார். அப்படி அவங்க வெளியில வரணும் அப்படின்னா பெண்கள் முதல்ல வந்து பெண்கள் பெண்கள் தூற்றுவதை வந்து தடுக்கணும் சார். இப்போ ஒரு பெண்கள் வந்து ஒரு இடத்துல போயிட்டு ஒரு நாலு ஆண்கள்கிட்ட பேசணும்னா ஃபர்ஸ்ட் எங்கிருந்து அந்த தூற்றுதல் ஆரம்பிக்குது அப்படின்னா ஒரு பெண்கள் இருந்து தான் சார் ஆரம்பிக்குது. ஆ அங்க பாரு, அதை பாரு, அங்க பாரு, சரி பா பாரு என்ன பண்ணிட்டு இருக்கா பாரு, நாலு பசங்களோட பேசிட்டு இருக்கா, ஊர் சுத்திட்டு இருக்கா. ஆனா அவங்க வந்து அந்த இடத்துக்கு ஒரு எந்த ஏதாவது ஒரு விஷயத்த வந்து ஒரு அரசியல் விஷயமோ ஒரு பொருளாதார விஷயமோ இல்லை ஒரு சமூக சேவை பத்தி கூட ஒரு ஆண்கிட்ட பேசிட்டு இருக்கலாம். ஆனா அதையெல்லாம் உண்மையா செய்து என்னன்னு தெரிஞ்சுக்காமயே இப்படி தூட்டுதலை வந்து முதல் தவிர்க்கணுங்க சார் பெண்கள். அடுத்தது வந்து அவங்களுடைய குடும்பம் ஒத்துழைப்பு தரணும். இந்த மாதிரி ஒவ்வொரு சமூக அமைப்பும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ஆண்களுடைய ஆட்சியை விட பெண்கள் ஆட்சி மேலோங்கி இருக்கும். இந்த நாடும் செழிப்புற்று விளங்கும்.
வீட்டில் நம்ம குழந்தையா இருக்கும்போது அப்பா என்ன சொல்லுவாங்க, உனக்கு பிடிச்சதை செய், எல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. நாம வளர வளர ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து அப்படி ஸ்டாண்ட் போது நாம வந்து வீட்டில் என்ன சுச்சுவேஷன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அப்படியே காலேஜ் வரும்போது அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடுறாங்க பேரண்ட்ஸ். நீ ஏன் அதை சொல்கிற, ஏன் அப்படி பண்ணுற, எனக்கே அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கியா அப்படின்னு சொல்லி. இதே மம்மி சொல்லும் போது வந்து ஓரளவுக்கு ஏற்றுக்குவாங்க, இதே நாம வந்து சொல்லும் போது ஏற்றுக்க மாட்டாங்க. அதுதான் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். பேரண்ட்ஸே நம்மளோட விஷயத்த வந்து ஏற்றுக்கல அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? ஆனால் வந்து கன்ஃபார்மாக வந்து கேர்ள்ஸ் வந்து ஆட்சி வந்தாங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே அந்த அறிவு இருக்கு, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் அவங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருக்கு, நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது. ஏன் எப்போ பார்த்தாலும் ஃபோனையே வச்சு அப்படிங்கிறது மட்டும் இல்லை, ஃபோன் எப் எல்லாருமே இருக்காங்க, எல்லாமே வெப்சைட்ல இருக்காங்க, எல்லாம் சேட் பண்ணிட்டு இருக்காங்க, அதெல்லாம் தப்புன்னு சொல்ல. ஆனால் பெண்கள் ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் கல்வி சூப்பராக அமையும்.
அப்பா அம்மா ஒரு பெண் பிள்ளையை வந்துட்டு எப்படி வளர்த்தணும், ஆண் பிள்ளையை எப்படி வளர்த்தணும், அவங்களே ஒரு கோடு போட்டு வச்சுக்கிறாங்க. பெண் பிள்ளைன்னா இப்படித்தான் வளர்த்தணும், ஆண் பையனா இப்படிதான் வளர்த்தணும். ஒன்றும் இல்லை, ரோட்ல போயிட்டு இருக்கிறப்ப ஒரு சின்ன அசம்பாவிதம் நடக்குது, டக்குன்னு எனக்கு தோணுது கேட்கலாம், சின்ன என்னோட சின்ன வயசுல கேட்கலான்னு தோணுது. எங்க அம்மா கை பிடிச்சிட்டாங்க, அம்மா நீ எல்லாம் அங்கே போகாத, அது அப்பா அண்ணன் பாத்துக்கிறாங்க. எனக்கு தோணுது நான் கேட்கலாமே, எங்க அண்ணனை விட நான் போல்டா பேசுவேன், என்ன எங்க அண்ணனை விட நான் நின்று நீட்டா பேசுவேன், கேட்பேன், யோசிப்பேன், இந்த பயம் இருக்காது, என்னையே கேட்க விட மாட்டேங்கிறாங்க தோணும் எனக்கு. அப்போ வந்துட்டு பெண் பிள்ளைகள் வந்துட்டு ஃபர்ஸ்ட் அவங்களுடைய சின்ன பருவத்திலேயே தெரியும் இவ இப்படி இருப்பானா, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அந்த வளர்த்ததுக்கு உன்னால ஹெல்ப் தான் பேரண்ட்ஸ் பண்ணணுமே தவிர அவங்க கோடு போட்டதுல பெண்களை கொண்டு வரக்கூடாது.
ஓகே.
அப்படி கொண்டு வராம இருந்தால் கண்டிப்பா ஒரு சிறந்த தலைவர்களை உருவாக்கலாம்.
அரசியலுக்கு வந்த பெண்களில் வந்து சிறப்பாக செயல்பட்டாங்கன்னு உங்கள் வட்டாரத்தில் இருக்கிற ஆட்கள் முகம் அப்படின்னு உங்களுக்கு யாராவது நினைவுக்கு வர்றாங்களா?
எங்க வட்டாரம் அப்படிங்கிறத விட கரூர் தொகுதியில இருக்கக்கூடிய ஜோதிமணி அவங்கள வந்து நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அவங்களுடைய ஒரு பேட்டி வந்து தனியார் தொலைக்காட்சியில் நான் பார்த்திருக்கேன். அவங்க வந்து தன்னுடைய தொகுதிகளுக்காக என்ன செய்யணும், அவங்க வந்து தெரு தெரு முன்ன சொல்றோம் இல்லைங்களா, நடைப்பயணமா போயிட்டு எல்லா வா மக்களுக்கும் நல்லா செய்யறத நான் பேட்டி மூலமா தெ தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓகே,
ரெண்டாவது வந்துட்டு அவங்க வந்து பாரம்பரியமா அரசியல் இருக்கக்கூடியவங்க காங்கிரஸ் கட்சியில. ஆனா அவங்களுக்கு இப்ப அந்த தொகுதியில அவங்களுக்கு அந்த பதவி கொடுக்கல, அந்த அவங்கள நிறுத்தி வைக்கல. இப்போ வந்து இப்போ கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுனால அது அந்த பதவி வந்து திமுக வச்சு வச்சிருக்கிறா நிக்கிறாங்க.
வேற கட்சிக்கு போயிடுச்சு. ஓகே
ஆனா அது ரொம்பவே வருத்தப்பட்டு சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அம்மா அந்த இடத்துல நின்னாங்கன்னு சொன்னா அந்த தொகுதிக்கு நன்மை கிடைக்கும்னு நான் நம்புறேன்.
ஓகே
ஈரோடு மேயர் மல்லிகா பரமசிவம் அவங்க வந்து நிறைய நல்லா செஞ்சுருக்காங்க. ஏதாவது இந்த நலத்திட்ட உதவிகள் அந்த மாதிரி அப்படின்னா அவங்க நேரடியாக போய் மக்களையே சந்திச்சு உங்களுக்கு என்ன வேணும், எந்த தெரு அந்த மாதிரிலாம் போயிட்டு அவங்களே நடந்தே போய் உங்களுக்கு என்ன வேணும் அந்த மாதிரி நிறையா அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. அதில் அவங்களை எனக்கு பிடிக்கும்.
ஓகே. அரசியல் ஆசை வந்து உடனே நான் எம்எல்ஏ ஆகணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, உங்கள் குடும்பத்தில் போய் கேட்குறீங்க. எந்த குடும்பத்தில் உடனே வந்து ஓகேன்னு சொல்லி உங்களை வழி அனுப்பி வைப்பாங்க? யார் வீட்டில்? ஒன்று ரெண்டு, உங்கள் ரெண்டு பேர் வீட்லேயும் விடுவாங்களா?
கண்டிப்பா விடுவாங்க சார்.
ஓகே, வாழ்த்துக்கள்.
அவங்களே இருன்னு தான் சொல்றாங்க, நாங்களே தான் வேண்டாம் அப்படின்ட்டு சொல்றோம்.
ஆ சரி, வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஏம்மா ஓட்டு போடுங்கம்மா, உங்களுக்கு எல்லாம் செய்வாங்க. நாங்கள் எங்கே செஞ்சாங்க? வீடு இல்லை, வாசல் இல்லை, எல்லாம் இதில் தான் பொறுக்கிறோம். இதை அங்கே படுத்துன்னு இருக்கிறோம் குப்பை மூட்லேயே. எங்களுக்கு ஆம்பளைங்களே கிடையாது, பொம்பளைங்க தான் இதை பொறுக்கி தான் சம்பாதிக்கிறோம் நாங்கள். இதில் வர பத்து ரூபா தான் இதை இப்போ டீக்கு இல்லை, இதை எடுத்துன்னு போய் போட்டு டீ குடிக்க போகிறோம்.